வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, சாவகச்சேரியில் நிற்கிறேன். இந்த சாவகச்சேரியில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு முச்சக்கர வண்டி விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த முச்சக்கர வண்டி மிகவும் குறைந்த விலையில முச்சக்கர வண்டி விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த முச்சக்கர வண்டியை பொறுத்தளவில் இதுக்கு சாரதி அனுமதி பத்திரமோ வரி அனுமதி பத்திரமோ காப்புறுதி பத்திரமோ எதுக்குமே தேவையில்லை. ஒன்றுமே இல்லாமல் நாங்கள் இந்த முச்சக்கர வண்டியை செலுத்தக்கூடியதாக இருக்கும். இந்த முச்சக்கர வண்டிகள் தொடர்பான விவரத்தை தான் நான் இப்போ உங்களுக்கு தரப்போறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். சரி, வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம். உங்களோட கடைக்கு என்ன பேர்? சொல்லு.
இடிஎம்எஸ்.
ஓ, EMS.
இஎம்எஸ்.
இது என்ன, இதை பற்றி சொல்லுங்களேன்.
இது வந்து இந்தியன் கொண்டா.
இது என்ன ஹோண்டா? என்ன
இந்தியன்ல கொண்டா. இது வந்து என்னன்னு சொன்னால் பட்டி மாடல்.
வட்டி மாடல்.
பட்டி மாடல். இதுக்கு வந்து பெட்ரோல் செலவு இல்லை, பட்டியில் இயங்கும். இது வந்து மூன்று பேர் இதில் பயணம் செய்யலாம் அண்ணா. ஒரு பேக்
பாருங்க, இதில் ஏறி இருக்கிறேன். இது வந்து ஒரு ஓட்டோ மாதிரி தான் இருக்கு. ஓடி போகலாம், எல்லா வசதியுமே இருக்கு. பிள்ளைகள் பின்னுக்கு ஒரு ஆள் இருக்கலாம், முன்னுக்கு ஒரு ஆள் இருக்கலாம், 3 பேர் போகலாம். அதை விட இதுல முக்கியமானது என்னென்னா, இதுக்கு வந்து சாரதி அனுமதி பத்திரமோ இல்லாட்டி வரி அனுமதி பத்திரமோ காப்புறுதியோ ஒன்றுமே தேவையில்லை. அப்படியே நாங்கள் ஓடி போக வேண்டியான். இதை பொறுத்தளவில் யாரு உகந்ததாக இருக்குமென்னு பார்த்தோம்னா, ஒரு சின்ன ஃபேமிலி இருக்கிறாங்க, சின்ன குடும்பத்தோட இருக்கிறார்களுக்கு இது வந்து பயன்படும். அது மட்டும் இல்லாமல் வயது போனாக்கள் இல்லாட்டி இயலாதாக்கள் ஊனமுற்றாக்கள் அவ்வாறானாக்களுக்கு வந்து இதை எடுத்து ஓடக்கூடிய உதவி இருக்கு. இந்த வேகம் கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர்ல போகும்?
சாதாரணமாக 35.
ஓ, 35 கிலோமீட்டர்லாம் போகும்.
35.
அதிக வேகமாக வந்து ஓடாது. ஆனால் இந்த வேகம் காணும், ஓரளவு நாங்கள் போய் வரக்கூடிய மாதிரி இருக்கும். ஒருக்கா சார்ஜ் போட்டோம்னா இது எவ்வளோ கிலோமீட்டர் ஓடும்?
நாங்கள் 4 ஹவர் சார்ஜ் போட்டோம்னா 90 கிலோமீட்டர் போகும்.
4 மணித்தியாலம் இதுக்கு வந்து சார்ஜ் பண்ணினா 90 கிலோமீட்டர் இது வந்து ஓடக்கூடியது மாதிரி இருக்கும்.
90 கிலோமீட்டர்.
பாருங்க, மிகவும் அழகா இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச கலர்ல நீங்கள் வேண்டலாம். என்ன கலர் உங்களுக்கு தேவையோ அந்த கலர்ல நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் இது இப்ப இருக்குன்னு நான் சொல்றேன். இந்த இடம் வந்து சாவகச்சேரியில நீங்கள் பேருந்து நிலையத்தாலே அப்படியே வந்தீங்கன்னா, இது இந்த வீதிக்கு என்ன பேர் சொல்றது?
பழைய மீன் சந்தைன்னு தான் சொல்லுவோம்.
பழைய மீன் சந்தை. முதல் மீன் சந்தை இருந்த வீதியில இந்த கடை வந்திருக்கு. இதுல பாத்தீங்கன்னா இப்ப இதுல வந்து
அது வரை தெரியும்.
லாக்கில் ஏறி இருந்தா சத்தம் போடுமா பாருங்க, போடுது. எவ்வளவு நேரம் போடும்?
நீங்கள் இறங்க மட்டும் போடும்.
ஓ, அப்படி ஏறி யாராவது திருடர்கள் வந்து கொண்டு போகணும்னாலும் அப்படி வந்து சத்தம் போடும்.
நீங்கள் இறங்க மட்டும் போடும்.
யாரும் இதை வந்து களவெடுக்க வந்து ரை பண்ணல, அப்படி சத்தம் போடுது காட்டி கொடுத்துரும். சரி, நான் என்னத்தை சொல்லிட்டு நிப்பாட்டினா, இதுக்கு எங்க வரணும்னா நீங்கள் அப்படியே சாவகச்சேரியில பேருந்து தரிப்பிடத்தை தாண்டி பழைய மீன் சந்தை வீதியால வந்தீங்கன்னா இந்த கடை வந்து இருக்கு. நீங்கள் வந்து பார்த்து வடிவ இதை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதுல விலை பார்த்தோம்னா எவ்வளவு?
799, 799.
7,99,000 ரூபா, 99,000 ரூபாவுக்கு இதை இப்போது இதை விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எடுத்தோம்னா இதை வந்து இதுக்கு வந்து நாங்கள் பிறகு செலவுகள் ஒன்றும் இல்லை. என்ன இதுக்கு வந்து சார்ஜ் பண்ணிட்டு ஓடக்கூடிய ஒரு ஓட்டோ தான். ஓட்டோன்னு தான் சொல்றீங்க, ஓட்டோ தான். முச்சக்கர வண்டி என்று சொல்லலாம். 3 சில்லு இருக்கு. அதால் வந்து நாங்கள் இதை முச்சக்கர வண்டி என்று நாங்கள் இதை இப்போ சொல்லலாம். பாருங்க, மிக நல்லா இருக்கு பாருங்க.
இதில் வந்து இப்போ 3 பேர் பயணம் செய்யலாம். ஒரு பேபி ஒரு ஆளும், டிரைவர் ஒரு ஆளும், பின்னால் ஒரு ஆளும் இருந்து போகலாம்.
3 பேர் இருக்கலாம். என்ன 3 பேர் போகலாம். இதில் ஒரு ஆள் இருக்கலாம். அடுத்த இந்த சீட்டில் ஒரு ஆள், மற்ற முன்னுக்கு இதில் ஒன்று இருக்கு.
முன்னுக்கு ஒரு இந்த சீட்டில் ஒரு ஆள்.
என்ன
இது வந்து படம் பார்த்து கொண்டு போகலாம், பாட்டு கேட்டு கொண்டு போகலாம்.
என்னண்டோ
முன்னுக்கு
இதுவும் இருக்கு. இதுவும் இப்படியே தான் வருது.
இருக்குந்தா பாட்டு கேட்கலாம், இதில் பாட்டை போடலாம், பாட்டு கேட்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ
மற்றது இன்சூரன்ஸ் டேக்ஸு லைசன்ஸ் எல்லாம் இல்லை, ஒன்றும் தேவையில்லை.
ஆ லைசன்ஸ் ஒன்றும் தேவையில்லை. இல்லாத ஆட்கள் எடுத்து போடலாம்.
இல்லாத ஆக்களும் எடுத்து ஓடலாம், இயலாத ஆக்கள் எடுத்து ஓடலாம், வயதான ஆக்கள் எடுத்து ஓடலாம்.
ஆ ஆ ம் மழையும் படாது.
மழையும் படாது. ரெண்டு சைட்டுக்கும் கவர் நாங்கள் இப்போ கொடுக்கும்போது கொடுப்போம்.
ம் ஆ ஆ கவரும் வரும். ஆ
கவர் வரும். மற்றது இது அந்த car மாடல் மாதிரி தான் டச்சு இது கீ வந்து லொக் பண்ணுறது.
ஆ ஆ ஆ
இப்போ கலர் வந்து எங்களை தவிர வேறு யாரும் எடுத்தால் அந்த காரில் எப்படி சத்தம் கேட்குதோ அதே மாதிரி ஒரு சத்தம் போடும்.
ஆ ஆ அதே மாதிரி கேட்கும் சத்தம்.
இது எல்லா கலர்லேயும் எடுக்கலாம். இப்போ எங்கள்கிட்ட 2 கலரில் இருக்குது, ஸ்டொக்கில் இருக்குது, வேறு ஒயிட் கலர் க்ரீன் அப்படி இருக்குது.
ஆ ஆ ஆ இது பற்றி எவ்வளோ காலம் பாவிக்கும், எவ்வளோ காலம் முரண்டு கொடுக்குறீங்க?
வட்டி வந்து வட்டி நாங்கள் பாவிக்கிறத பொறுத்து தானேன்னா இருக்குது. வட்டியை நாங்கள் பிழையான வழியில் பாவிச்சோம்னா அது குறைந்த இதில் போயிடும்.
ம் ம்
வட்டி வந்து கடைசி நாங்கள் ஒரு 5 வருஷம் 7 வருஷம் பாவிக்கலாம். வட்டி நீட்டாக பாவிச்சோம்னா அதை கூட பாவிக்கலாம்.
ம் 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 ஆ எவ்வளோ காலம் முரண்டி கொடுக்குறீங்க?
புரண்டி வந்து நாங்கள் இதுக்கு 2 வருஷம்
முரண்டி 2 வருஷம் இது பற்றி கொடுக்குறீங்களோ?
வட்டி ஃபுல்லாக வாகனத்துக்கு ஃபுல்லாக கொடுக்குறோம் 2 வருஷம்.
ஆ 2 வருஷம் ஃபுல்லாக புரண்டி கொடுக்குறீங்க, பட்டியெல்லாம் சேர்த்து.
வட்டியெல்லாம் சேர்த்து.
ஆ புரண்டி வந்து என்ன என்ன மாதிரி இது?
புரண்டி வந்து என்னன்னு சொன்னா வாகனம் தானா இயங்க மறுத்தா, மற்ற வட்டி பழுதாயினா இதுக்கு கொடுப்போம்.
ஓ ம் ம்
மற்றது வந்து நாங்களா கொண்டு போய் வில்லங்கமான முறையில சேதப்படுத்தினா அதுக்கு இல்லை.
விபத்து அதளவுக்கு ஒன்றும் இல்லை.
விபத்து அதுகளுக்கு இப்போ முறையா நாங்கள் உண்மையிலே சரியான முறையில விபத்து நடந்தா அதுக்கு கொடுப்போம்.
ம்
மது போதையில போய் விபத்து ஏற்படுத்தினா அதுக்கு கொடுக்கல. அது அப்படியான இதுகளுக்கு கொடுக்க இயலாது.
ஆ சரி, அப்போ போலீஸ் ரிப்போர்ட்டை வச்சு கொண்டு கொடுப்பீங்க. ஆ சரி சரி சரி. ம் இந்த சைக்கிள் என்ன சைக்கிள் இது?
இது வந்து ஸ்ரீலங்கன் டியோ அண்ணா 125. இது வந்து ஸ்ரீலங்காவில் உற்பத்தி செய்யப்படுவது.
ஆ ஆ
பார்ட்ஸ் வந்து இத்தாலி.
ஆ ஆ
இதுண்ட மொத்த விலை வந்து 696,500.
6,96,500 ரூபாய். இது பெட்ரோலான ஓடுது.
96,000. பெட்ரோல் 1 லிட்டர் பெட்ரோலுக்கு 50 கிலோமீட்டர் வேலை செய்யும் இது.
1 லிட்டருக்கு 50 கிலோமீட்டர் வேலை செய்யும்.
இது வந்து டபுள் சோக்கஞ்சோறு இருக்குது. அதை விட ஃபோன் நாங்கள் சார்ஜ் போட்டுக்கொண்டே பயணம் செய்யலாம்.
ஆ ஆ
இதில் ஃபோன் சார்ஜ் போடலாம்.
ஃபோன் சார்ஜ் போடலாமா? ஆ ஆ ஆ ஆ
அந்த முன்னுக்கு கீக்கு இஞ்சால பக்கத்தில் வேறுங்க இதே இருக்குது. ஃபோன் சார்ஜ் போடக்கூடிய மாதிரி ஒரு இஞ்சால் இஞ்சால
அதை காட்டுங்க ஒருக்கா, எங்கே இருக்கு? கிட்ட கொண்டாந்து காட்டும். எது
இந்த இது வந்து ஃபோன், இது வந்து ஃபோன் சார்ஜ் போட்டு.
இது என்ன? இது ஃபோன் சார்ஜ் போடலாம் என்ன இதில்? ரைட். அடுத்தது வேறு என்ன வசதி இருக்குது இதுக்கு?
மற்றது வந்து இது வந்து இது எங்கன்னு டிக்கி பெருசாக இருக்குது. மற்ற சைக்கிளை விட இதுக்கு வந்து இது பெருசு.
தாங்க நான் பிடிக்கும். ஓ ஓ ஆ
மற்ற இது வந்து என்ன சொல்லுங்க, இது சின்ன.
ஆ ஆ சரி சரி சரி. ஆ ஆ ஆ
ஆனால் ஸ்டார்ட் ஆகுறண்டா இதைத்தான் ஸ்டார்ட் ஆகணும். மற்றது இது வந்து ஸ்ட்ரைட் ஹேண்டில் விட்டா இல்லாமன்னா ஸ்டார்ட் ஆகாது.
என்னண்டு?
மற்ற பைக்கில் மாதிரி இப்படி ஸ்ட்ரைட் ஹேண்டில் நாங்கள் விட்டுட்டு ஸ்டார்ட் ஆகினா ஸ்டார்ட் ஆகாது.
ஓ ஆ ஸ்டாண்ட் தட்டினா தான் ஸ்டார்ட்டா?
சைக்கிள் ஸ்டாண்ட் தட்டி நிமித்தி வச்சு அடிக்காது ஸ்டார்ட் ஆகினா தான் ஸ்டார்ட் வரும்.
ஆ ஆ ஆ
மற்ற டபுள் சோக்கஞ்சோர் போட்டிருக்கு. இந்த கிடங்கு வெள்ளத்தில் விட்டாலும் உதறாது, தூக்கி குத்தாது உடனே சைக்கிளை. டக்குன்னு மற்ற சைக்கிள் இருந்து டக்குன்னு தூக்கி குத்தி விட்டுரும்.
ஓ ஓ
இது அப்படி ஒரு இதான இது இல்லை. மற்றது ஒரு மீனுண்ட அமைப்புல இருக்கு. முன்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மீனுண்ட ரெண்டு கண் மாதிரி இருக்கும்.
ம் ஓ சரி சரி.
இந்த லைட்டு போட்டால் தான் தெரியும். இந்த ரெண்டு கண் மாதிரி இருக்கு.
ம் ம் கலர் இருக்கு என்ன? வேறு வேறு கலர்.
கலரில் இருக்கு, ஒயிட் பிளாக் இருக்கு, ரெட் பிளாக் இருக்கு, பிளாக் இருக்கு, சில்வரில் இருக்கு.
ஆ ஆ ஆ நல்லா இருக்கு. சரி, இது வேறு அதே மாதிரி என்ன?
அது வந்து எலக்ட்ரிக் பைக்.
இது எலக்ட்ரிக் பைக் என்ன? இது என்ன விலை விற்கிறீங்க?
அது வந்து 5,79,900.
எவ்வளவு?
579.
5,79,900. ம். இது பேட்டரி தான். ம்.
வட்டி இதுவும் லீஸ் முறையில் எடுக்கலாம், இதுவும் லீஸ் முறையில் எடுக்கலாம்.
அப்படியே. இது என்ன, இது என்ன மாதிரி எவ்வளோ கிலோமீட்டர் தூரம் சார்ஜ் பண்ண ஓடும்?
இது வந்து 4 ஹவர் சார்ஜ் பண்ணினா 120 கிலோமீட்டர். தேர்ட் கியரில் விட்டால் 120 கிலோமீட்டர் போகும்.
120 கிலோமீட்டர்.
இதில் first gear, third gear, 2 gear, இது தேர்ட் கியர் மட்டும் இருக்குது.
கியரும் இருக்குது.
இந்த முன்னுக்கு அதை காட்டு.
ஆ ஆ
இந்த முன்னுக்கு
ம் ம் ம்
இந்த இருக்கு, இந்த இருக்கு ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் ரெண்டு இருக்குது. மற்றது இதில் ரிவேர்ஸ் இருக்குது. இதில் நாங்கள் ஒரு கிடங்குல விட்டுட்டோம்னா கஷ்டப்பட்டு எடுக்க தேவையில்லை.
ரிவர்ஸும் இருக்கு.
அந்த பட்டி நான் வந்து பின்னுக்கு ரிவேர்ஸ் ஆகிக்கொண்டு இருக்கும். மற்ற இதுவும் ஃபோன் சார்ஜ் போடக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆ ஆ ஆ
இந்த ஃபோன் சார்ஜ் இதில் ஃபோன் சார்ஜ் போடலாம்.
ஆ ஆ போனால் சார்ஜ் போட்டு கொண்டு ஓடுங்க, ஆனால் கதைச்சி கொண்டு ஓடக்கூடாது, அது முக்கியம்.
இந்த ஃபோன் சார்ஜ் போட்டு அந்த அதுக்குள்ளே ஃபோனை வச்சுக்கொண்டு நாங்கள் போகலாம். இதை விட இதை ஒன் பண்ணினோம்னு சொன்னால் நாங்கள் எங்களுக்கு இதில் எவ்வளோ சார்ஜ் இருக்குன்றதும் தெரியும்.
ஃபோனுக்கு எவ்வளோ சார்ஜ் இருக்குன்றா இதில் காட்டு.
ஃபோனில் இல்லை, இந்த பைக்குக்கு எவ்வளோ சார்ஜ் இருக்குன்றது தெரியும்.
மோட்டர் சைக்கிள், மோட்டார் பைக். ஆ
எத்தனை கிலோமீட்டர் போய் கொண்டிருக்கிறோம்ன்றதும் தெரியும்.
ஆ ஆ
மற்றது எந்த கியரில் போகிறோம்ன்றதும் தெரியும்.
ம் ஆ சரி சரி.
இதில். இப்போ நாங்கள் சார்ஜு இப்போ தூரம் போக போகிறோம்னு சொன்னால் இதில் பார்த்தே விளங்கி கொள்ளலாம், இது போகுமா போகாதான்றதை பார்த்து கொள்ளலாம்.
ஆ ஆ சரி சரி சரி. இதுக்கு எவ்வளோ காலம் முரண்டி கொடுத்துருக்கீங்க?
இதுக்கு வந்து 3 வருஷம்.
3 வருஷம் முரண்டி இருக்கு. அதுக்கு பிறகு ஏதாவது பிள்ளைகள் வந்திருந்தா உங்களை பற்றி
அதுக்கு பிறகு பிள்ளைண்டு வந்தால் எங்களோட கம்பெனியில் வந்து செய்து கொள்ளலாம். அவைய மேலே பணம் அவையல் செலவழிக்கணும்.
செலுத்துவாங்க. இப்போ நீங்கள் உங்களுக்கு மோட்டார் பைக் மற்ற அந்த நான் முதல் காட்டின மாதிரி ஓட்டோ வேண்டணும்னு சொன்னால் நீங்கள் சாவச்சேரிக்கும் வந்து வேண்டலாம். யாழ்ப்பாணத்தில் வேம்படி சந்தியில் EMS Motors என்று சொல்லி அவை இந்த கடை இருக்குது. அங்கே போனாலும் நீங்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்களே அங்கே போய் விலைகளை விசாரித்து இது பற்றிய மேலதிக தகவல்களை நீங்கள் கேட்டு வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும். ஏதாவது தொலைபேசி இலக்கம் இருக்கோ உங்களோட? இவர்கள்ட்ட மேலதிக தகவல் தெரியணுமெண்டா நான் உங்களுக்கு தொலைபேசி இலக்கத்தை தாரேன். 077 47 20 595 என்ற தொலைபேசி இலக்கத்தில் தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுக்கு தேவையானவற்றை கொள்வனவு செய்யலாம். அல்லது மேலதிக விவரங்கள் தேவை என்றால் நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதோட இந்த காணொலியை நாங்கள் நிறைவு செய்து கொள்கிறோம். தொடர்ந்து உங்களோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.